இன்று 2 நாள் வகுப்புகளாக வேதாந்தம் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பிரிட்ஜ் கிளாஸுமாக சுவாமியினுடைய எண்ணப்படி இன்று அது வியக்தமாக மாறியது. அவ்வியக்தத்திலிருந்து வியக்தமாக வந்திருக்கு. முதல்ல சுவாமிஜி இன்னைக்கு 9:30 மணிக்கெல்லாம் வந்து கரெக்டாக கிளாஸை இனாக்ரேட் பண்ணிட்டாங்க. பண்ணி அவங்களுடைய உரை வந்து ஒரு 1/2 அன் ஹவர், அரை மணி நேரம் நமக்கு முடிச்சிட்டாங்க 10 மணிக்கெல்லாம். அதற்கு பிறகு காந்திநாதன் வந்தாங்க. அவங்க வந்து வேதத்தினுடைய பிரிவுகளை பற்றி நமக்கு அழகாக அதில் சொன்னார். பிரகரணங்களும் அதில் சொன்னார், நல்லா அழகாக சொல்லிட்டார். அடுத்ததாக நான் சபேசனை இரண்டாவது வகுப்பாக வந்தேன். உங்களுக்கு வந்து 2 கிளாஸுகளாக முதல்ல முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு கிளாஸில் வந்து இது சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு புருஷார்த்தம் சொல்லியிருக்கிறேன். புருஷார்த்தத்தில் என்னென்ன வகைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு பிரித்து சொல்லியிருக்கிறேன். அப்புறம் சாதன சதுஷ்டத்தை பற்றி உங்களுக்கு இரண்டாவதாக சொன்னேன். மூன்றாவதாக செல்ஃப் தன்னறிவு அப்படிங்கிறத பற்றியும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அடுத்ததாக மதிய உணவிற்கு பிறகு ஐயா சேகர் ஐயா வந்தாங்க. அவங்க வந்து கம்ப்ளீட்டாக ரொம்ப டஃப்பான சப்ஜெக்ட் அது, நல்லா அழகாக இன்றைக்கி அதை பிரிவாக நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த அதற்கு அடுத்தது குண விஷயம் பற்றி அவங்க சொன்னாங்க. அதில் குணத்தை பற்றி கம்ப்ளீட்டாக அதில் பிரிவு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக மஞ்சம்மா வந்தாங்க. அவங்க வந்து நமக்கு மிக அழகாக நல்ல படம்லாம் போட்டு எங்களுக்கு நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக அந்த ஸ்தூல சரீரத்தை பற்றி அழகாக சொல்லியிருக்காங்க. ஸ்தூலம், சூட்சுமம், காரண சரீரத்தை பற்றியும் பஞ்சீகரணத்தை பற்றியும் அழகாக, அது கொஞ்சம் எல்லாருக்குமே புரிகிற இது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் ரொம்ப. அப்புறம் எளிமைப்படுத்தி அழகாக சுவாமிஜி சொன்ன மாதிரி இந்த டப்பா வச்சு பிரசாதம் இதை வச்சு உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புதிதாக வந்தவங்க அப்படி தெரியலனாலும் அம்மாட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. ரொம்ப அது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், அதுக்காக தான் திரும்பி அதை கேட்டுங்க. அதேமாதிரி நமக்கு இன்றைக்கு இன்றைய செஷன் அந்த மாதிரி அழகாக முடிந்திருக்கிறது. சுவாமிஜியினுடைய முடிவுரை இன்னைக்கு கொஞ்சம் இதை சொல்லுவாங்க, நம்ம அதை கேட்போம்.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி வேதாந்தத்தினுடைய பாதி முடிச்சிட்டோம் இன்றைக்கி. இன்னும் நாளைக்கு மோட்சம் வரைக்கும் இருக்குது. எடுத்துக்கிட்ட தலைப்புகளும் நல்லா இருக்குது. அதில் சொல்லப்பட்ட விஷயங்களும் சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க. திருமதி மஞ்சு அவங்க பேசும்போது நான் வந்துட்டேன். அவங்க சூக்ஷ்ம சரீரத்தை பற்றி பேசும்போது நான் வந்தேன். காரணத்தை பற்றி அவங்க சொன்னாங்க. எல்லாமே ரொம்ப அற்புதமாக பயனுள்ள புதிய தகவல்கள். நிறைய பேருக்கு இந்த காரண சரீரத்துக்கு அவித்யான்னு ஒரு பேர் அப்படின்லாம் சொல்கிறதும், அது அனிர்வச்சனீயம் அப்படிங்கிறது, அனாதிங்கிறது, எல்லா குறிப்பு ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் எல்லா பாயிண்ட்ஸையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. She is a very good teacher.
இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சாமிக்கு படையல் வைக்கிறோம், யஜ்ஞத்தில் அவிசுகளை கொடுக்குறோம். அவிசுகள் விதவிதமாக இருக்குது. சில இடத்துல வந்து அகோரமாக இந்த பலியும் கொடுக்குறாங்க, மிருக பலியும் கொடுக்குறாங்க. சில பித்தர்களுக்கு வந்து மாமிச உணவு கொடுக்குறாங்க, அப்புறம் மதுபானங்களை கொடுக்குறாங்க, சுருட்டு போன்றதெல்லாம் கூட கொடுக்குறாங்க. இதெல்லாம் அப்படியே தான் ஸ்தூலமாக இருக்குது. ஆனால் கொடுத்தோம் அப்படின்ற திருப்தி உங்களுக்கு இருக்குது. அவங்க எடுத்துக்கிட்டாங்களா உண்மையிலேயே? அது நடக்குதா உண்மையிலேயே? அது உண்மையாக இல்லைன்னா நம்ம இவ்வளோ செலவு பண்ணுறது வேஸ்ட்டு. இந்த பிண்ட தர்ப்பணங்கிறதுல அதே போல் சிராத்தம் செய்யும் பொழுது ரொம்ப விமரிசையாக பண்ணுறவங்க இருக்கிறாங்க பிராமணர்கள். அதெல்லாம் ரொம்ப சாஸ்திரோத்தமாக அதை அங்கே செய்கிறாங்க. வேதத்தை ரொம்ப அடிப்படையாக பிடிச்சு வச்சுருக்கிறாங்க அவங்க. மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அவங்க செய்கிறாங்க. சிராத்தத்தில் உணவு சாப்பிட்றதுக்குன்னு பித்திருக்கள் வருவாங்க. அவங்க பிராமண ரூபத்தில் இருப்பாங்க. அதனால் அவங்கள வந்து உண்மையான பிராமணர்களையே கூட்டிகிட்டு வருவாங்க. 4 பேர் வருவாங்க. 4 பேருக்கும் போஜனம் கொடுப்பாங்க. அதே மாதிரி பூணூல் கல்யாணம்னு சொல்லக்கூடிய அந்த உபநயன சாஸ்திரத்துலேயும் 4 பிராமணர்களுக்கு அன்னம் விதவிதமான அன்னங்களை கொடுப்பாங்க. பையனுக்கு மட்டும்தான் உப்பு இல்லாத ஒரு சாப்பாடு கொஞ்சம் சாப்பிடணுன்னு ஒரு பத்தியம் இருக்குது. அன்னைக்கு உபநயனம் அன்னைக்கு அவன் திருப்தியாக சாப்பிடுவான். இதெல்லாம் பார்க்கும் பொழுது நாம் யாருக்கோ கொடுக்குறோம், ஆனால் இங்கே கொடுக்குற இடம் வந்து ஸ்தூலமாக இங்கே இருக்குது. சாப்பிட்றவங்களும் ஸ்தூலமான பிராமணர்கள் தான். இது எப்படி வந்து தேவதைகளுக்கு போய் சேரும் அல்லது பித்தர்களுக்கு போய் சேரும் அப்படின்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ தத்துவபோதம்னு இவ்வளோ பேர் படிக்கும்பொழுது இதுக்கெல்லாம் பதில் சொல்லியானானுங்கள்ல. வேதாந்தம் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும், வேதத்தினுடைய முன்பகுதிக்கு ஒரு பலம் இல்லாமல் போயிடும். இப்போ எதை வச்சு நம்ம செய்ய முடியும்? சிராத்தம் செய்கிறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும்னா இது உண்மையை நம்ம நிலைநாட்டி ஆகணும். இந்த அன்னரூபமாக கொடுக்கும் பொழுது இது அன்னரூப சிராத்தம் பேர். சாப்பிட்றவங்க உயிருள்ள பிராமணர்கள். அவங்க சாப்பிடும் பொழுது அதுக்காக பிராமணர்கள் வேறு பத்தியம் இருந்து தான் வரணும். சாப்பிட கொடுக்குறாங்க ஃப்ரீயாக இன்றைக்கி நமக்கு சிரார்த்தம் கொடுக்குறாங்கன்னா அவங்க அதுக்கு முன்னாடியே விரதம் இருக்கணும். அந்த விரதம்லாம் அவங்களுக்கு தெரியும். அப்புறம் சாப்பிட்டு முடித்த பிறகும் அவங்க ஒரு நாள் பத்தியம் இருக்கணும். அதுக்கு உண்டான காயத்ரி மந்திரங்களை சொல்லி அந்த தோஷத்தை அவங்க போக்கிக்கணும். ஏன்னா அவங்க பித்ருக்கள் உடம்புல வந்து சாப்பிட்டதா ஐதீகம் இருக்குது. ஐதீகம்னா கர்ண பரம்பரையாக கேட்டுட்டு வரக்கூடிய இப்படி நடந்தது அப்படின்னு தான் ஐதீகம். இகம் இதி அப்படின்னு அர்த்தம். இது இதி இகம், இங்கே இப்படி தான் செய்யப்பட்டதுன்றது ஐதீகம்னு சொல்கிறோம். நம்மெல்லாம் கூட வாழ்க்கையில் சொல்கிறோம். இப்போது மஞ்சு ஆச்சாரியார் சொன்னதில் இந்த பிரகிருதி, மூல பிரகிருதின்றது வந்து மூன்று குணங்கள் உடையது, அதுதான் பிரபஞ்சத்தையே உண்டாக்குது அப்படின்னு நல்லா சொன்னாங்க. சத்துவகுண பிரகிருதி, தமோகுண ரஜோகுண பிரகிருதி அப்படின்னு. அதில் சத்துவகுணமெல்லாம் என்ன ஆச்சு? நமக்கு ஞானேந்திரிய கர்மேந்திரியங்கள் அந்த கரணம்லாம் ஆச்சு, ஞானேந்திரியங்கள் ஆச்சு. இப்போ ரஜோகுணம் வந்து நமக்கு பிராணனும் கர்மேந்திரியங்களும் ஆச்சு இப்படிலாம் சொன்னாங்க. இப்போ தமோ குணம் அப்படிங்கிறதுல தன்மாத்திரைன்னு ஒன்று சொன்னாங்க. அது பஞ்சீகரணம் ஆகாமல் இருக்கும். அது எதுக்கு தான் பயன்படுது அப்போ? அப்படி விட்டுட்டோம்ல. சத்துவ குணத்தை வந்து ஞானேந்திரியம் அந்த கரணம், ரஜோகுணத்தை வந்து கர்மேந்திரியம் பிராணன்.
பிராணம்.
இது வந்து சூக்ஷ்ம பிரபஞ்சம். இப்போது இந்த ஸ்தூல பிரபஞ்சத்திலே சூக்ஷ்மம் இருக்குது. அந்த பஞ்சீகரணம் ஆகாமல் தாமச குணத்தோடு 5 இருக்குது இல்லையா, அது ஸ்தூலத்திலேயே கூடவே இருக்கும். இப்போ அந்த ஸ்தூல வஸ்திரம் இது பிருத்திவின்னு எடுத்துங்க, இதில் சூக்ஷ்மமான பிருத்திவியும் இருக்கும், தாமச பிருத்திவி இருக்கும். அப்போ இதனுடைய சூக்ஷ்மமான பிருத்திவினது என்ன? நாற்றம் தானே. அப்போ நாற்றம்ங்கிற ஒரு சூக்ஷ்மம் இதில் இருக்கும். தண்ணி எடுத்தோம்னா சூக்ஷ்மமாக அதில் ஜலமும் இருக்கும், ருச்சியும் இருக்கும். அக்னி எடுத்தோம்னா சூக்ஷ்மமாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு ரூபமும் அதில் இருக்கும், வர்ணமும் அதில் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ நம்ம வந்து ஒரு தோசை மாவில் தோசை சுட்டு சாம்பார் செய்திருக்குன்னு வைங்க. அதில் ஸ்தூலமான சாம்பார், ஸ்தூலமான இட்லி தோசையில் சூக்ஷ்மமான தாமச குண பஞ்சபூதங்களும் இருக்கும். பஞ்சீகரணம் ஆகாமலே இருக்கும். அதுதான் இந்த பித்தர்கள் எடுத்துக்கிறாங்க. இப்போ நம்ம கொடுக்கறது வந்து அப்படியே தான் இருக்கும் ஸ்தூலமாக. ஆனால் பஞ்சீகரணம் ஆகாத இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அவங்கள அதை எடுத்துக்கிட்டு அவங்க அதை பஞ்சீகரணம் பண்ணி அவங்க உலகத்தில் அவங்க உடம்பாக மாற்றிக்குவாங்க. இப்படி பஞ்சீகரணம் பண்ணாத தாமச பிரகிருதி நமக்கு ஸ்தூலத்தையும் சூக்ஷ்மையும் 5 7 உலகங்களையும் நம்மளோட சேர்த்து வைக்குது. இதெல்லாம் தத்துவபோத நூலில் வந்து சொல்லப்படலை. ஆச்சாரியர்களும் அதிகமாக இதை பற்றி பேசுனதில்லை. முதல் தடவை இங்கே தான் இப்போ நம்ம கேட்குறோம். இதை
நீங்கள் சொல்லிருக்கீங்க.
நம்ம சொல்லியிருக்கிறோம். இது ஆத்ம வித்யாலயத்தினுடைய டெக்ஸ்ட் புக்கில் தான் இருக்குது. அது நமக்கு ஒரு அட்வான்டேஜ். இந்த சாஸ்திரத்தையும் அன்றாட வாழ்க்கையும் சடங்குகளையும் சம்பிரதாயத்தை இணைக்கலைன்னா அப்புறம் இந்த சாஸ்திரத்துக்கு ஒரு பலம் இல்லாமல் போயிடும். அதே சமயத்தில் சடங்கு செய்வதிலையும் ஒரு நமக்கு ஒரு பிடிமானம் இல்லாமல் போயிடும். இது சயின்டிஃபிக்காக ஒன்றும் இல்லையே, இது எதுக்கு இப்படி செய்துட்ருக்குறோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க.
அப்போ கேட்குறாங்க, மேல் மாடியில் இருக்கணும் பையனுக்கு எதுக்கு கீழே கூப்பிட்டு சாப்பாடு போடுற, இங்கே பிண்ட தர்ப்பணம் கொடுத்தா அவன் எடுத்துக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நடக்காது. இப்போ இன்னொன்று நீங்கள் கேட்கலாம், பித்திருக்கள் தான் நமக்கு கண்ணுக்கு தெரியாத இருக்கிற பொருளை அவங்க சாப்பிட்டுட்டு போயிடுறாங்கன்னா, அவங்க சாப்பிட்டதும் தெரியல, எடுத்ததும் தெரியல, அப்புறம் எதுக்கு நமக்கு கொடுக்கணும்? அவங்களுக்கு தான் நம்ம வீட்டில் வந்து சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லையே. 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்க வேண்டியது தானே. அங்கே அவங்க வந்துட்டு போகிறது யாருக்கு தெரிய போகிறது? நூற்றுக்கணக்கான பேர் எடுத்தாலும் குறைய போகிறதில்ல. அப்படி எப்படி 100 இட்லியும் ஒரு துளி கூட போகாது.
இது விஷயமா நான் வந்து எங்கள் அப்பாவுக்கு நான் வைக்கிற வந்து நைவேத்தியம் வருஷம் வருஷம் மகாலய அமாவாசையில் வச்சுட்டு தான் இருக்கேன்.
ம் ம்
வச்சுட்டு காக்காய்க்கு போட்டால் காக்கா வந்து சாப்பிடவே சாப்பிடாது ஒவ்வொரு வருஷமும்.
ம்
அப்புறம் வந்து அமாவாசை அமாவாசை நாள் நான் தர்ப்பணம் இது எள்ளு தண்ணி கொடுப்பேன். அது அவங்க சாப்பிட்றாங்களா இல்லையான்னு தெரியாது.
ம்
இது விஷயமா நான் உங்ககிட்ட வந்து ஒரு தடவை நான் கேட்டேன்.
நமக்கு காக்கா சாப்பிட்லங்கிறதால நமக்கு பயம் வந்துடுது. இப்போ இருக்கிற காக்காய்க்கெல்லாம் வயிறு முட்டை நிறைய மெஸ்ஸெல்லாம் நிறைய திறந்துருக்குறாங்க. ஸ்விக்கி வந்த பிறகு ரோட்டில் எங்கே போனாலும் பஞ்சம் இல்லாமல் இருக்குது. அது எதுக்கு நம்மக்கிட்ட வந்து மதில் சவரில் சாப்பிடணும்? அது ஐதீகம். நம்முடைய பித்தர்கள் சாப்பிட்டாங்கன்னு திருப்திக்காகவும் இந்த பூத யஜ்ஞமாக பக்கத்தில் இருக்கிற உயிரினத்துக்கு அது போய் சேரட்டுங்கிறதுக்காக கொடுத்துருக்கோம் தவிர காக்கா ரூபமாக வந்து நம்மளை அவங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அப்படி ஒருவேளை காக்கா ரூபமாக சாப்பிட்றாங்க, இங்கே பிராமணர்கள் வந்து வீட்டில் வந்து சாப்பிட்ற மாதிரி காக்கா சாப்பிட்றதுன்னா நம்ம எப்படி மதில் சுவரில் போய் நம்ம அப்பா அம்மாவுக்கு சோறு வைக்கிறது? அது நல்லா இருக்குமா? அப்போ அவங்க நம்ம வீட்டு கட்டிட்டு நம்ம அம்மா அப்பா வந்து மதில் சுவரில் தின்னுட்டு போகணுன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. காக்காயை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம், அது இருக்கட்டும் ஒரு பக்கம். ஆனால் உண்மையிலே அவங்க சாப்பிட்றாங்க. இப்போ நம்ம கேள்வி என்னென்னா, அவங்க சூக்ஷ்மமாக வந்து சாப்பிட்றதுனால எந்த பாதகமும் இந்த குறைவும் இல்லாதனால அவங்க எங்கே வேணால் சாப்பிட்டுக்கலாமே அப்படின்னு நினைக்கிறோம். அது நடக்காது. இது அவங்க வந்து கீழே வர்றதும் கிடையாது. அவங்களுக்கு வேண்டிய பொருளை இங்கேருந்து சூக்ஷ்மமாக எடுத்து போகிறது தேவதைகள் இருக்கிறாங்க. அவங்க தான் கொண்டு போய் இந்த கரன்சி எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியும். பூமியில் இருக்கிறத கொண்டு போய் அவங்களுக்கு சேர்க்க முடியும். இப்போ அவங்களுடைய உதவி இல்லாமல் அவங்க பயன்படுத்த முடியாது. நாமளும் இவங்களுடைய உதவி இல்லாமல் அவங்களுக்கு கொடுக்கவும் முடியாது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பையனுக்கு நம்ம வந்து காசு அனுப்புனோன்னா நம்ம வந்து பேங்க்கில் வந்து அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும். அப்போ தான் அவங்க வந்து அங்கே பண்ண முடியும். அங்கெல்லாம் ஹவாலாலாம் கிடையாது. இங்கே ஒருத்தர் கொடுத்தா அங்கே எடுத்துக்கிறதுன்னு நேரடியாக தேவதைகள் மூலம் தான் போகுது. அவங்க கர்ம தேவதைகள் பேர், விஸ்வே தேவர்கள்னு அவங்களுக்கு பேர். இந்த விஸ்வே தேவர்கள் எண்ணற்றவர்கள் இருக்கிறாங்க. அவங்களும் பித்திருக்களை சேர்ந்தவங்க தான். இந்த ஒரு சேவையை அவங்க செய்கிறாங்க பிரபஞ்சத்தில். ஈஸ்வர கிருபையாக அவங்க அதெல்லாம் செய்துட்டு இருக்கிறாங்க. நம்மளும் கூட இது மாதிரி ஒரு ஈஸ்வர கிருபை செய்யணும் அப்படின்னு ஒரு சங்கல்பம் இருந்ததுன்னா இங்கேயே கூட நம்ம இந்த சமூக சேவையெல்லாம் செய்கிறவங்கெல்லாம் அவங்க பித்திருக்களாகும்போது இந்த சேவையில் இறங்கிடுவாங்க. இப்போ சேவை செய்வதுக்கு பஞ்சம்லாங்கணும்னு கிடையாது. அதுக்கு அப்பாயிண்டட் ஆளுங்களும் இருக்கிறாங்க. இப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா பித்திருகளுக்கு நாம் செய்கிறது கட்டாயம் போய் சேருது.
அது எப்படி செய்யணும்னா அன்னரூபமாக கொடுக்கறது நியாயம். அது அன்னரூப சிராத்தம்னு பேர். அப்படி முடியாதவங்களுக்கு சமையல்லாம் பண்ண முடியல, வீட்டில் அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க, அப்போ எப்படி இந்த மாதிரி பிராமணர்களுக்கு சோறு போடுறது, இத்தனை தடபுடலாம் செய்ய முடியலன்னா ஆமரூபம்னு ஒன்று உண்டு. ஆமரூபமானா வாழைக்காய், காய்க்காய், கத்திரிக்காய் அந்த அரிசியெல்லாம் சமைக்காமலே கொடுத்துடலாம். அப்படியும் செய்யலாம். அப்படி செய்யறதுக்கும் ஒரு ரூல்ஸு கொடுத்துருக்குது சாஸ்திரம். அதுவும் முடியாதவங்க ஹிரண்ய ரூபமாகவும் கொடுக்கலாம். எவ்வளோ செலவாகுமோ அந்த காசை பிராமணருக்கு கொடுத்துடணும். 4 மடங்கு கொடுக்கணும். சாதாரணமாக நீங்கள் சமையல் பண்ணி சாப்பிட்றதுக்கு கொடுக்குன்ற அது ஒரு 1000 ரூபாய் ஆகும்னா 4000 ரூபாய் கொடுக்கணும். இப்போ அதெல்லாம் நம்ம புரிஞ்சிக்காததுனால அப்படி செய்கிறோம். இப்போ ஆமரூபம் ரொம்ப சுலபமாக இருந்தாலும் யாரோ பிராமணர் கூப்பிட்டு அமாவாசை அன்னைக்கு உட்கார வச்சு அவர் நமக்கு பதிலாக அவர் 2 மந்திரம் சொல்லிட்டு காசை வாங்கிட்டு போயிடுவார், எதுக்கு அவருக்கு இவ்வளோ சும்மா 2 தடவை சொல்கிறதுக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம எவ்வளோ சிரத்தை வச்சுருக்கோம்னு காட்டுறதுக்கு தான், மரியாதை கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான். அந்த மரியாதையும் சிரத்தையும் தான் இந்த விஸ்வே தேவர்கள்னு சொல்லக்கூடியவர்களுக்கு போதுமான சக்தியை கொடுத்தா கொண்டு போய் கொடுக்குது. நம்மக்கிட்ட சிரத்தையும் இல்லைன்னு சொன்னால், நமக்கு அதில் ஒரு அக்கறையும் இல்லாமல் போயிடுச்சுன்னு சொன்னால், அலட்சியம் இருந்ததுன்னா அவங்களும் அலட்சியமாக தான் இருப்பாங்க. நாம் எப்படி நம்ம பேங்க்கில் போய் அலட்சியமாக நடந்துக்கிறோமோ அதே மாதிரி அந்த பேங்க்குக்காரனும் அதே மாதிரி தான் நமக்கு சர்வீஸும் கொடுப்பாங்க. இதனால் தத்துவபோதங்கிற இந்த இடத்துல இந்த ஒரு விஷயம் மட்டும் நான் ஆட் பண்ண வேண்டியிருக்கு. அதை ஆட் பண்ணி முடிச்சிட்டேன். அப்புறம் காரண சரீரங்கிறது அது ஒரு தனி சரீரம் கிடையாது. எப்பவுமே நம்ம புத்தியில் இருக்கிற அறியாமை தான். புத்தியில் இருக்கிற அறியாமை இல்லை, புத்தியே அறியாமை தான். புத்திங்கிறதே அறியாமை தான். ஏன்னா அது எப்பவுமே அறிய துடிக்குது. அதுக்கு அறிவாக இருக்கிறதுன்னா எதுக்கு அது புத்தகம் போய் படிக்க போகுது, எதுக்கு ஸ்கூலுக்கு போக போகுது, நமக்கு என்ன பண்ண போகிறோம், ஒன்றும் செய்ய மாட்டோம். இப்போ புத்தி என்பது அறியாமை தான். இந்த காரண இந்த சூக்ஷ்ம சரீரம் தூக்கத்தில் ஒடுங்கி நிற்கும். அப்போ எல்லாமே விரிவடையாமல் தனியாக கொத்தாக இருக்குது இல்லையா, அது பிரஜான கணம் அப்படின்னு நம்ம மாண்டூக்கியம் சொல்லும். அந்த நிலையது காரண சரீரம்னு அதுக்கு பேர். அது ஒரு தனி சரீரம் கிடையாது. நம்ம புத்தியில் எப்பவுமே மண்டி கிடக்கிற அறியாமை தான். எத்தனையோ அறியாமை நம்ம புத்தியில் இருக்க தான் செய்யுது. ஆனால் அதை நம்ம அறியாமைன்னு எடுத்துக்கிறது இல்லை. தன்னறிவாமை, நான் ஆத்மான்னு தெரிஞ்சுக்காம தன்னை புத்தின்னே நினச்சிட்டு இருக்குது. அறிபவன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்குது தவிர அறிவுன்னு நினைக்கிறது இல்லை. அறிவுன்னு நினச்சிட்டா அவன் ஞானி, அறிபவன் நினச்சிட்டா அவன் வந்து அஜ்ஞானி ஜீவன். ஏன்னா அவன் தொழில் செய்கிறவனாயிடுறான். அறிபவனுங்கிற அறிவு தொழிலை செய்கிறவனா. ஆத்மாவுக்கு அறிவு தொழிலே கிடையாது, அது அறிவு மாத்திரம். அந்த ஒரு சின்ன விஷயம் தெரியாதனால இத்தனை கோடி பிறவிகளும் இருக்குது. அனாதின்னு சொல்கிறோம், துவக்கம் இல்லாதது அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் இவங்களுக்கு சொன்னதில் நான் கொஞ்சம் ஆட் பண்ண வேண்டிய விஷயங்க. இப்போ நான் ஒரு சின்ன இடைவேளைக்கு அப்புறம் நம்ம அடுத்து திருமந்திரத்தை பார்க்கலாம்.
காரண சரீரத்துக்கு எத்தனை
கலைகளே இல்லை அதுக்கு.
அப்ப அதோட சேர்த்தான்.
ஆமாம், கலை அது வெளிவந்தால் தான் கலைகள் இருக்கும். அது வந்து அகலை.
இப்போ நம்ம
வெளி உடம்போடு சேர்ந்துருச்சுன்னா சகலை.
இவர் சுவாமி வந்து ஒரு கேள்வி கேட்டார். சத்துவம் ரஜஸ் தமஸ் வந்து சேத்தன அச்சேத்தன எல்லாத்துலேயும் கலந்து தான் இறைவன் படைச்சார் அப்படி அங்கிற பொசிஷனில் கல் மண்ணில் கூட சத்துவம் ரஜஸ் தமஸ் கலந்துருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுதான் சாமி கேள்வி.
தண்ணி கொடுமா, இங்கே இருக்குது. பிரம்மன் தான் இந்த ஜகத்தாக இருக்குது. அது சைதன்ய ரூபமானது தான். இப்போ இந்த பிரபஞ்சம் சைதன்யமாக தான் இருக்கணும். ஆனால் நம்மக்கிட்ட மட்டும்தான் அறிவு இருக்குது, இந்த சேருக்கு அறிவு இல்லை. அது எப்படி இது பிரம்மன் தானே, ஏன் அது அறிவு இல்லாமல் இருக்குதுன்னு கேட்குறீங்க இல்லையா? இந்த எனக்கு கேள்வி.
ஆமா. இந்த முக்குணங்கள் எல்லாத்துலேயுமே முக்குணங்கள் இருக்குன்னு சொல்லி ஜி சொன்னார்.
மூன்று.
அப்போது இந்த ஜடங்கள்ல முக்குணம் இருக்காங்க.
கல் மண் அதுலயும்
ஜடங்களில் வந்து முக்குணம் இருக்குது, தாமச குணம் தானே இருக்கும். அவங்க அதுதான் பிரித்து சொன்னாங்க. தாமசின்றது பகுதி தான் ஸ்தூலமான இந்த பிரபஞ்சமாக இருக்குது சரீரம். அதனால் அதுக்கு தாமச குணம் மட்டும்தான் இருக்கும். சச்சிதானந்தம் என்கிற பிரம்மம் இந்த பிரபஞ்சத்தில் சத்து சித்து ஆனந்தம் மூன்றையுமே வெளிப்படுத்தணும். சத் மாத்திரம் வெளிப்பட்டதுன்னா அது இருத்தல் மாத்திரமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்தூல பிரபஞ்சமாக தான் அது தெரியும். சத்தும் சித்தும் சேர்ந்து வெளிப்படுறது நம்மளுடைய புத்தியில், நம்முடைய அந்த கரணத்தில் சத்தும் இருக்குது சித்தும் இருக்குது. அதில் இது சத்து இதில் சத்து மட்டும் இருக்குது, சித்து இதில் இல்லை. இல்லைன்னு அர்த்தம் இல்லை, இது காட்ட தெரியல இதுக்கு அந்த குணம் இதில் இல்லை. சத்துவ குணம் ரொம்ப குறைவாக இருக்குது. இது தாமச குணம் தானே 50% இருக்குது. அதனால் கொஞ்சம் இதில் சத்துவ குணம் இருக்குது. அது எப்படி இருக்குதுன்னா, இந்த மரத்தை இந்த மரத்தில் ஓட்ட முடியுது, வேறு ஒன்றத்தில் ஓட்ட முடியல. அந்த அளவுக்கு கொஞ்சம் அறிவு இருக்க தான் செய்யுது. கொஞ்சம் அறிவு இருக்க தானே செய்யுது. ஒரு துளியோண்டு அறிவு இருக்குது. இதில் வந்து வேறு ஒன்று ஓட்டலாம், பெயிண்ட் இதில் பூசலாம், சிலது வந்து இதில் பூச முடியாது. இது அந்த அளவுக்கு அறிவு தான் இங்கே இருக்குது. ரொம்ப குறைவான அறிவு தன்மையை வெளிப்படுத்துது, குறைவான செயல் தன்மையை வெளிப்படுத்துது. இது தானாக நகரதில்லை, தள்ளினா நகரம். ஆனால் ஒரு நகர்ச்சி உள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. சரி, ஆனால் பெரும்பாலும் இதனுடைய சத்து மட்டும் காட்டுது. நம்முடைய அந்த காரணத்தில் வந்து சத்தும் இருக்குது, நான் இருக்கிறேன்னு இருக்குது, நான் அறிகிறேன்னு இருக்குது, அஸ்மி பாமி ரெண்டுமே இருக்குது. அப்போ ஆனந்தம்னு ஒன்று இருக்குது இல்லையா பிரம்மத்தில், அந்த ஆனந்தத்தை இது வெளிப்படுத்தாது, இது சத்து மட்டும் வெளிப்படுத்தும். அந்த காரணம் சத்து வெளிப்படுத்தும், சித்தம் வெளிப்படுத்தும். ஆனால் ஆனந்தத்தை எப்பயாவது வெளிப்படுத்தும். எப்போ அதில் சத்துவ குணம் நிரம்பி இருக்குதோ அப்போ ரஜோகுணம் குறைஞ்சிருக்கணும்.
நம்ம ரஜோகுணங்கிற கர்மங்கள்லாம் முடிஞ்சிடுச்சுன்னா அப்போ ஆனந்தம் இருக்கும். இப்போ ஆனந்தத்தை தடை செய்வதே ரஜோகுணம் தான். ரஜோகுணம் ஆசையை உண்டாக்கும், செயலை உண்டாக்கும். நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு எப்படிங்க ஆனந்தம் கிடைக்கும்? செய்து முடித்த பிறகு அப்பாடான்னு உட்கார்ந்த பிறகு தான் ஆனந்தம் வருது. அப்போ அது சத்துவ குணத்தை இருக்குது. எப்போல்லாம் நம்மக்கிட்ட சத்துவ குணம் இருக்குதோ அந்த கரணத்தில் அந்த இடத்துல பிரம்மத்தினுடைய ஆனந்தமும் வெளிப்படுது. இப்போ சச்சிதானந்தம் எல்லா இடத்துலையும் வெளிப்படுது. ஆனால் அதனுடைய அளவு தான் வேறு வேறு. ஜடப்பொருளில் சத்து சித்து ஆனந்தம் கம்மியாக இருக்குது. நம்முடைய அந்த கரணத்தில் சத்து சித்து நல்லா வெளிப்படுது. ஆனால் ஆனந்தம் 10% 1% அப்படி தான் ஆனந்தம் வெளிப்படுது. இப்போ எப்போ ஒரு சத்துவ குணம் இந்த ஞானம் வந்துருச்சோ அப்போ மனம் சத்துவம் அடைஞ்சிருது. சத்துவம் அடைஞ்ச மனசில் ஆனந்தம் எப்பொழுதுமே நீங்காமல் இருக்கிறது. இப்போ சச்சிதானந்தம் எங்கே முழுசாக இருக்குதுன்னா ஞானிக்கிட்டே இருக்கும், உங்கள்கிட்ட இருக்குது. இப்போ உங்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையும் சச்சிதானந்தம் முழுமையாக இப்போ வெளிப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அதில் எனக்கு ஒரு சந்தேகமும் இல்லை. அதில் உங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது. அது வந்துடுச்சுன்னா தான் நமக்கு அதுதான் அஞ்ஞானங்கிறது. சித்தியந்தே சர்வ சம்சய அப்படின்னு முண்டகம் சொல்லுது. ஞானிக்கு எந்த சந்தேகமும் இல்லையா. எந்த சந்தேகமும் இல்லை, எந்த கேள்விக்கும் பதில் சொல்லிடுவார், IAS pass பண்ணிடுவார் அப்படி அர்த்தம் இல்லை. அவருக்கு தன்னை குறித்து பிரம்மங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லப்பட்டிருக்காங்க. இப்படி
இன்னொரு சந்தேகம். இந்த முக்குணங்களில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணம் ப்ரிடாமினண்ட்டாக இருக்கிறத வச்சு அவங்கள நம்ம அந்த மாதிரி அவங்கள நம்ம அடையாளப்படுத்துகிறோம். சோம்பேறி, பேஸ் பண்ணி ஒருத்தர் சோம்பேறிங்கிறோம், ஒருத்தர் ஆக்ஷன் என்கிறோம், ஒருத்தரை வந்து சாது அப்படின்ட்டுலாம் நம்ம சொல்கிறோம். ஒரு அந்த பர்டிகுலர் குணம் ப்ரிடாமினண்ட்டாக அமையறதுக்கு என்ன காரணம்? பிராரப்த கர்மாவா? அது எது ஒருத்தருக்கு அது காரணியாக அமையுது?
பிராரப்த கர்மா அப்படிங்கிறத நீங்கள் சரியாக புரிஞ்சுக்குங்க. கர்மாங்கிறது நம்மளால் செய்யப்பட்டது. பிராரப்தங்கிறது அதனுடைய பலன். பிராரப்தங்கிறது கர்ம பலன் தான். பலன் எந்த இடத்துல இருக்கும்? செய்த பிறகு தானே வரும். செய்கிறதுல அது இருக்குமா? பிராரப்தம் செய்கிறதுல நுழையுமா? செய்த பேர் பலனில் கை வைக்குமா?
பலன்
பலனை தான் கை வைப்போம். அப்போ செய்கிறதுக்கு வராது இல்லை.
செய்யறது அது நம்ம ஃப்ரீ வில்ல போயிடும்.
ஃப்ரீவில். அப்போ ஃப்ரீவில் இருக்கும்போது குணமும் ஃப்ரீவில் ஆகிடும் இல்லை. நீங்கள் தான் உங்களை விருப்பப்பட்டு நீங்கள் சத்துவமாகவோ ரஜசாகவோ தமசாகவோ வச்சுக்க முடியும். ஆனால் அதுவே பிராரப்தம் கையிலன்னா அப்போ நமக்கு என் ஃப்ரீவில்லே கிடையாது. செய்வதில் பிராரப்தம் தலையிடுறதே கிடையாது. செய்து முடித்த பிறகு உங்கள் பலனில் தான் கை வைக்கும். இந்த எம்ஃபில் பிஹெச்டி கைடுங்கெல்லாம் பிடிக்கல ஒரு பையன்னா செய்யறதில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
மகனே வா, ஒரு ரிசல்ட்டை கை வைக்கிறேன். ஸ்கூல் டீச்சரு, காலேஜ் டீச்சர்ஸ் இவங்கெல்லாம் பசங்களை பழி வாங்கிறது எக்ஸாம் எழுதி விட்டுருவாங்க. நீ எப்படி இருந்தாலும் என்கிட்ட தானே வரணும் அப்படின்னு. அப்போ முதல்ல எல்லாத்தையும் பயக்கில் பலனில் தான் கை வைப்பாங்க. இப்போ பிராரப்தங்கிறது வந்து கர்மத்தில் கை வைக்கிறது இல்லை. இறைவனே கை வைக்க மாட்டார். கர்மத்திலே இறைவன் கைவிட்டார்னா அப்புறம் அவர் செய்தவர் ஆயிடுவார். எங்கே ஒரு இறைவன் செய்தவன் ஆவார்னா இறைவன்கிட்ட கர்மத்தை ஒப்படைச்சவங்கிட்ட தான். எவன் வந்து ஒப்படைக்கலையோ அவன் ஃப்ரீ வில்ல இருக்கிறான், நான் செய்வேன். அதனால் குணங்களெல்லாம் நம்ம எப்போ நம்ம மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா பிராமணன் பிராமணனாகவே வாழ்ந்துடணும், அப்படி இல்லையே. சூத்திரன் சூத்திரமாக வாழ்ந்துடணும், அப்படி இல்லையே. எல்லாரும் சத்துவத்துக்கு வர முடியுதில்லை. சத்துவத்தில் இருக்க மறுபடியும் தாமஸுக்கு போக முடியுதில்லை. எல்லாராலும் முடியும். நாமளும் கூட ராத்திரி தூங்கும்போது தாமச குணத்தில் போயிடுறோம். முடிச்சு எழுந்த உடனே ரஜோ குணத்திலிருந்து இருக்கிறோம். அப்புறம் ஸ்கூலு காலேஜுக்கு போயிட்டு வேலைக்கெல்லாம் போகும்போது சத்துவ குணத்தில் இருக்கிறோம். எல்லாமே நம்ம ஒரு நாள் முழுக்க நமக்கு மூணு குணங்களும் மாறி மாறி தான் வருது. ப்ரிடாமினண்ட்டாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ விஞ்ஞானிகள், ஞானிகள், அப்புறம் ஆசிரியர்கள், அப்புறம் சிந்தனையாளர்கள், இவங்களுக்கெல்லாம் சத்துவ குணம் மீதூறி இருக்குது. ரஜோகுணம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. தமோ குணம் நைட் தூங்கும்போது மட்டும் வச்சுக்கிறாங்க. சில பேர் தமோ குணத்தை நாள் முழுக்க வச்சுக்கிறாங்க. அப்பப்போ கொஞ்சம் சத்துவமாக ரஜோசம் இருக்குது. இதெல்லாம் மக்கள்கிட்ட இருக்குது, அவங்க திருத்திக்கலாம். இதை திருத்தத்துக்கு உணவு பழக்கம், நம்முடைய வாழ்க்கை நடைமுறை, சுற்றுச்சூழல், இதெல்லாம் நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கலாம். அதற்கேற்ற மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்கலாம். இப்போ கர்மத்தை பற்றி இந்த ஒரு தெளிவு வந்துடுச்சுங்களா? யாருமே நம்முடைய கர்மத்தெல்லாம் கடவுள் நிர்ணயிக்கிறார், இறைவன் நிர்ணயிக்கிறாருன்னு சொல்லிடாதீங்க. அவர் நிர்ணயித்து கொடுத்தார் பிராரப்தத்தில் உங்கள் போகத்தை. அந்த போகத்தை நிர்ணயித்து கொடுத்தார். போகம்னா நீங்கள் அனுபவிக்கணுங்கிறத அவர் உங்களுக்கு கர்ம வினைப்படி கொடுக்குறாரு. உங்கள் போகம் எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பிறப்பு அமையும். யார் அம்மா அப்பா, எந்த ஊர், நீங்கள் அரண்மனையில் பிறக்கிறீங்களா அல்லது வந்து அப்புறம் மாற்றலாகி இன்னொரு ஊருக்கு போவோம், அப்புறம் மாற்றலாகி இன்னொரு ஊருக்கு போவோம், அப்புறம் ஃபாரினில் ஏதாவது வேலை கிடச்சி அங்கே போயிடுவோம், அப்புறம் சொர்க்கலோகத்துக்கு போய் கொஞ்ச நாள் இருக்கலாம். இதெல்லாம் புவனங்கள். எந்த புவனத்தில் நீங்கள் வசிக்க போகிறீங்க. அப்புறம் போகம். இப்போ நல்ல உடம்பும் கொடுத்தாச்சு, நல்ல இந்திரியமும் கொடுத்தாச்சு, நல்ல ஒரு இடமும் புவனமும் கொடுத்துட்டாரு. இருந்தாலும் போகத்துலேயும் கை வைப்பார். உங்களால் அனுபவிக்க முடியாத பண்ணிடுவார். சர்க்கரை நோய் கொடுக்கலாம், ப்ரெஷரை கொடுக்கலாம், டென்ஷனை கொடுக்கலாம். இது ஏதாவது ஒன்று நமக்கு சுற்றுச்சூழலில் உறவினர்கள் மூலம் கிடைக்கிறதுனால கோடி வைத்திருந்தாலும் தூக்க முடியாதுங்கிறார்ல வள்ளுவர்.
வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தாலும் துய்த்தல் அரிதுங்கிறார். வகுத்தான் வகுத்த வகை, அவன் போகம் இவ்வளோ தான் கொடுத்துருக்கிறான் அனுபவிக்கணும்னா நீ அதுக்கு மேலே சம்பாரிச்சிருக்கலாம். உனக்கு திறமையிலெல்லாம் சம்பாரிச்சிடலாம், அது ஆகாமியத்தில் கோடி உனக்கு கொடுத்தது மேலே சம்பாதிக்கலாம். ஆனால் இறைவன் கொடுத்த அளவு மட்டும் தான் அனுபவிக்க முடியும். மீதியெல்லாம் ஈஆர் தேட்டை தீயார் கொள்வர் ஔவையார் சொல்லிட்டாங்க. யாரும் கொடுக்காம வச்சுருந்தா அன்னத்தை தூக்கிட்டு போயிடுவான். மணி என்னாச்சுங்க? 5 ஆகும். அப்போ நம்முடைய திருமந்திர உரை ஆரம்பிச்சுக்கலாமா?